நமக்கு தெரியாமலேயே நம்ம வீடு அசுத்தமாகிற ஒரு சில செயல்பாடுகளை தான் அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். வீடுங்கிறது சுத்தமாக இருக்கணுங்க, அப்போ தான் தெய்வம் குடிகொள்ளும். வீடு எல்லாமே சுத்தமாக தானேங்க இருக்குது அப்படின்னு நாம் நினைப்போம். ஆனால் நமக்கு தெரியாமல் ஒரு சில தவறுகள் நடக்கும். அந்த தவறுகள் நம்ம கண்ணுக்கு தெரியாது, அது எதிர்மறை சக்திக்கு ஏதுவாக அமைஞ்சிடும். எது மாதிரியான தவறுகள் அப்படிங்கிறத நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, நம்ம வீட்டை அசுத்தப்படுத்துகிற அந்த செயல்பாடு என்ன அப்படின்னா, அந்த செயல்பாடுகள் எல்லாமே வீட்டில் இருக்கிற எதிர்மறை சக்திகளுக்கு ஏதுவான செயல்பாடுகள். சரிங்க, என்னென்ன செயல்பாடுகள்? வீடு அப்படின்னா எப்படி சொல்றது, முடி வெட்டுனா உள்ளே வரக்கூடாது, குளிச்சுட்டு தான் உள்ளே வரணும். இளவு வீட்டுக்கு போனால் உள்ளே வரக்கூடாது, குளிச்சுட்டு தான் உள்ளே வரணும். வெளியே எங்கே போனாலும் கை காலை அலம்பிட்டு தான் உள்ளே வரணும் அப்படின்னு எண்ணற்ற கட்டுப்பாடுகள் இருக்கும். அதை நாம் கடைப்பிடிச்சிட்டு வர்றோம். இதுவுமே இல்லாமல் வேற என்ன அப்படின்னா, நமக்கு தெரியாமல் நடக்கிறது என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் சாமி இருக்கு, தெய்வத்தை நாம் வணங்குறோம் அப்படின்னா இந்த அசைவம் சார்ந்த ஒரு சில விஷயங்கள்ல நாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். என்ன அசைவம் அப்படின்னா, நம்ம வீட்டில் அசைவம் எடுத்து நாம் உணவு அருந்துறது அது இயற்கை, இயல்பான ஒன்று. ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், அந்த அசைவத்தை அருந்திட்டு அந்த அசைவம் முடிந்த உடனே நாம் அந்த வீடை, அதே சமயம் அந்த வீட்டில் சார்ந்த அந்த பொருட்களை சுத்தம் செய்யறதுல கொஞ்சம் கவனம் தவறிடுவோம். எப்படி சொல்றது அப்படின்னா, அசைவத்துக்கு எடுக்கிற அத்துணை பொருட்களையும் நாம சுத்தம் பண்றது மட்டும் இல்லாம நாம அமர்ந்து சாப்பிடுற அந்த மேடைகளையும் அந்த இருக்கைகளையும் அந்த இருப்பிடங்களையும் நாம சுத்தம் பண்ணோம் அப்படின்னா மிக சிறப்பாக இருக்கும். வீட்டில் எதிர்மறை சக்திகள் எதுவும் உருவாகாது. இதெல்லாம் எல்லாத்துக்கும் தெரியாதாங்க, நீங்க என்னங்க புதுசாக சொல்றீங்கன்னு நீங்க கேட்கலாம். ஒரே ஒரு விஷயந்தாங்க, அசைவம் எடுக்கும்போது வீட்டில் ஒரு கவுச்சி அந்த ஒரு ஒரு நறுமணம் வரும், அது ஆகாது. அதை நாம் சரி பண்ணணும். அசைவம் எடுக்கிறது நான் தப்பு சொல்லலை. அந்த அந்த ஒரு கவுச்சி இருக்கு பார்த்தீங்களா, அது வரக்கூடாது. இது எப்போ வராது அப்படின்னா, நல்லா நம்ம சுத்தம் பண்ணா தான் அது வராது. இல்லை அப்படின்னா ஒரு நாள்ல இருந்து 2 நாள் வரைக்கும் அந்த கவுச்சி அந்த வாசமானது இருக்கும். அதுதான் எதிர்மறை சக்திகளுக்கு இரை. அதனால அதை நான் சொல்றேன். அதனால அன்பர்கள் என்னங்க சாப்பிட்றதெல்லாம் சொல்றீங்கன்னு யாரும் தவறா எடுத்துக்க கூடாது. சரிங்க. இது இல்லாம வேற என்ன அப்படின்னா, எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு சில இடங்களுக்கு நாம போவோம். இலவு வீடு, அதாவது கொஞ்சம் சுத்தம் இல்லாத வீடு, 3 வீடுன்னு சொல்லுவாங்க. அந்த வீடுகளுக்கு நாம போயிட்டு வரும்போது நாம நம்மளுடைய கை கால் முகம் முடிஞ்சா குளிச்சுட்டு உள்ள போறது தான் சிறப்பு. என்ன பண்ணுவாங்க, வெளியே இல்லைங்க, வெளியே வந்து கழிப்பிட வசதி இல்லை, குளியலறை இல்லை, அதனால நாங்கள் வீட்டுக்குள்ளே போய் குளிச்சிரோம் அப்படின்லாம் உள்ளே போய் குளிப்பாங்க. அதெல்லாம் தவறு, அதெல்லாம் செய்யக்கூடாது. சின்ன சின்ன விஷயங்கள் தாங்க, அதெல்லாம் செய்யக்கூடாது. இதெல்லாம் எதுக்கு ஏதுவாக அமையும்னா எதிர்மறை சக்திகள் உருவாகிறதுக்கு. நம்ம கண்ணுக்கே தெரியாது. நமக்கு ஒரு சில கஷ்டங்கள், ஒரு சில ஏதாவது ஒரு சில ஒரு பிரச்சனைகளுக்கு காரணம் என்னன்னு தேடி பார்த்தா அதுவாக தான் இருக்கும், அதுவாக தான் இருக்கும். அது நாம தான் காரணமாக இருப்போம். சரிங்க. இது இல்லாமல் வீட்டில் எப்படி சொல்றது அப்படின்னா, பெண்களாக இருந்தால் தலை சீவுவாங்க. அதே சமயம் ஒரு சில நேரங்கள் கொஞ்சம் முதியவங்க இருந்தாங்க அப்படின்னா அந்த தலையில பேன் பார்ப்பாங்க. அப்ப அது போன்ற செயல்கள் செய்யும்போது ஒன்று வீட்டுக்கு வெளியே செய்யணும், அதை வீட்டுக்கு உள்ளே செய்யக்கூடாது, வீட்டுக்கு வெளியே செய்யணும். வீட்டுக்கு வெளியே செஞ்சதுக்கு அப்புறம் நாம் அந்த தலை வாடுற அந்த சீப்பையும் சரி, அந்த முடிகளையும் நாம் அசுத்தம் பண்ணி கைகாலை அலும்பிட்டு நாம் உள்ளே போகிறது. அதே சமயம் சமையல் வேலை செய்கிறது சிறப்பு, ஆரோக்கியமானது. அதே சமயம் எதிர்மறை சக்திகளுக்கு ஏதுவாக அமையும். சரிங்க, இதெல்லாம் தெரிஞ்சதுதான், இதெல்லாம் சின்ன சின்னதுதான். இது இல்லாமல் நீங்கள் என்னங்க புதுசாக என்னங்க நீங்கள் செய்ய போறீங்க அப்படிம்பாங்க. அதாவது ஒரே ஒரு விஷயம் இருக்கு. ஒரு சில நேரங்கள் பார்வை திஷ்டி அப்படிங்கிற வீட்டில் இருக்கும்போது நம்ம திஷ்டி எடுப்போம். திஷ்டி எடுத்து என்ன பண்ணுவோம், எலுமிச்சம்பழமோ அல்லது பூசணியோ ஏதாவது ஒன்று நம்ம சுற்றி இல்லை அல்லது உப்பு இல்லைன்னா பச்சைமா அது மிளகா வத்தல் ஒரு எலுமிச்சம்பழத்தை சுற்றி நம்ம திஷ்டி நெருப்பில் போடுறது, அது போன்ற செயல் செஞ்சுட்டு வேகமாக வீட்டுக்குள்ளே போயிடுவோம். அப்படி செய்யக்கூடாது. கைகால அலும்பி தலையில் தண்ணீர் தெளிச்சுட்டு தான் நாம் உள்ளே போகணும். சரிங்க. இது இல்லாமல் வேற என்ன அப்படின்னா, வீட்டில் உப்பு சட்டி இருக்கு பார்த்தீங்களா, உப்பு சட்டியில உப்பு குறையக்கூடாது. லட்சுமிக்கு சமமானது. அந்த உப்பு குறைஞ்சிருச்சு அப்படின்னா கஷ்டம் வரும், கருமாயம் வரும். அந்த உப்பு சட்டியை நாம் எப்போதுமே உப்பு அல்ல அல்ல குறையாத அச்சய பாத்திரமா நம்ம வீட்டில் இருக்கிற உப்பு சட்டி இருக்கணும். அந்த உப்பு எப்பயுமே வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கணும்னு சொல்ல வரேன். சரிங்க. இது இல்லாமல் எப்படி சொல்றது அப்படின்னா, நம்ம வீட்டில் பூஜை அறையில் விளக்கு போடுவோம். அந்த விளக்கு போடும்போது என்ன ஆகும் அப்படின்னா ஊடுதிரி போகும். ஊடுதிரி போகும்போது அந்த ஊடுதிரி போன அந்த கருப்பு நிறமானது அந்த விளக்குல படியும். நம்ம என்ன பண்ணுவோம், நேரம் இல்லாமல் நம்ம அதுலேயே திரும்ப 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 எண்ணெய் ஊற்றி விளக்கு போட்டுக்கிட்டே இருப்போம். அப்படி செய்யக்கூடாது. ஊடுதிரின்னு ஒன்று போயிருச்சு, அதனுடைய அந்த கருமை நிறம் அந்த விளக்குல பட்டுச்சு அப்படின்னா அதை உடனே எடுத்து அதை நல்லா கழுவி மறுபடியும் சுத்தமாக தான் நம்ம அடுத்த விளக்கு நாம போடணும். அதனால இதெல்லாம் பெரிய பெரிய விஷயங்கள்லாம் இல்லை, சின்ன சின்ன விஷயங்கள் தான். இதை ஏன் சொல்றேன் அப்படின்னா, அப்படி நாம் அதை தொடர்ந்து அதில் செய்யும்போது அதை முழுமையாக தெய்வம் ஏற்றுக்காது. அதனால இதை நான் சொல்றேன். சரிங்க. இது இல்லாமல் வேற என்ன இருக்கு?
அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, நம்ம வீட்டில் நம்மளுடைய மனித கழிவுகளும் சரி, அதே சமயம் நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு சில அந்த தாம்பத்திய நேரங்கள்லையும் சரி, அந்த நேரங்களில் அந்த இருக்கிற இடங்களை அந்த நாற்றம், அந்த துர்நாற்றம் வராமல், அதே சமயம் அந்த இருக்கிற இடங்களையும் சரி, இருக்கைகளையும் சரி, அது அனைத்து சார்ந்த அந்த துணிமணிகளையும் சரி நாம் சுத்தப்படுத்தி அந்தந்த நேரத்தில் நாம் சுத்தப்படுத்தி வர்றது மிகவும் ஆரோக்கியமானது. எப்படி சொல்றது அப்படின்னா, அந்த இடத்துல நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, தாம்பத்திய உறவுன்னு சொல்லும்போது யாரும் சங்கடப்படக்கூடாது. அந்த தாம்பத்திய உறவு அப்படிங்கிறது ரொம்ப ஆரோக்கியமா இருக்கிறது எப்போ அப்படின்னா, நல்லா அழகா அந்த உறவு இன்பமா முடிந்த பின்பு அதனுடைய அந்த தேகத்தை நாம் அழகா சுத்தப்படுத்துறோம்ல, அதுல மிகவும் ஆரோக்கியமாகவும் அழகாகும், ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். அதனால அதை நான் சொல்றேன். சரிங்க. இது இல்லாம எப்படி சொல்றது அப்படின்னா, வீட்டில் நம்ம சேமிச்சு வைக்கிற நிறைய கழிவுகள், சமையல்லையும் சரி, அதே சமயம் வீட்டில் இருக்கிற குப்பைகளை ஒரு நாள், 2 நாள், 3 நாள் அதை வெளியே எரிஞ்சிடணும். ஒரு வாரம் 10 நாட்கள் ரொம்ப நாளாக அதை நம்ம வச்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா அதுவுமே வீட்டுக்கு ஆகாது. எப்படி சொல்றது அப்படின்னா, நிறைய இருக்குங்க. முன்னோர்கள் நமக்கு நிறைய விஷயங்களை நாம சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் அதெல்லாம் நாம செய்ய மாட்டோம். அது போன்ற ஒரு சில சின்ன சின்ன விஷயங்கள் தான் அன்பர்கள்ட்ட நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அசுத்தம்ங்கிறது எப்போது உருவாகும் அப்படின்னா, அதிகமான புழக்கங்கள் இருக்கும்போது அந்த அசுத்தம் உருவாகும். அப்படி அதிகமான புழக்கங்கள் இருக்கும்போது நாம நம்மளுடைய அந்த மனித ஆற்றலால் ஏற்படுற அந்த அந்த அசுத்தங்களை நாம உடனுக்குடனே நம்ம சரி பண்ணும்போது அங்க தெய்வ சக்தி குடிகொண்டு இருக்கும். அதே சமயம் நமக்கு ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வராது. நம்ம வீட்டில இருந்து ஒரு வைப்ரேஷன் வருங்க, வைப்ரேஷன் வரும். நம்ம வீட்டு உள்ள யார் வந்தாலும் சரி, அல்ல வீட்டுக்கு வெளியே யார் அந்த பக்கம் கடந்து போனாலும் அந்த வீட்டுல இருந்து ஒரு சக்தியை உணர முடியும். அதை உருவாக்குறதுக்கு உண்டான காரண காரியங்கள் தான் இப்போ நான் சொல்லிட்டு இருக்கேன். அதாவது எப்படி சொல்லுது அப்படின்னா, இந்த செய்யுங்கன்னு நான் சொல்ல வரல, தவறு நடக்காம அதை நாம சரி பண்ணிக்கிட்டாலே போதுமானது. அது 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 தானாக அதனுடைய சக்தியை பெருக்கிக்கிறோம். வீடு காத்துக்குள் இருக்கிற எல்லா சனங்களையும் காக்கும். தெய்வம் வந்து போகும், பேசும், துடிகொண்டு பேசும், நல்ல சவணங்கள் சொல்லும், அதே சமயம் நல்ல அசரீத வாக்குகள் சொல்லும். எல்லாத்தையும் ஒரு அழகான ஒரு சபல சௌபாக்கியத்தை நம்ம வீட்டில் நாம உணர முடியும். அதனாலதான் ஒரு சில அசுத்தமான விஷயங்கள் என்ன, அதை நம்ம எப்படி சரி பண்ண முடியுங்கிறத நான் அறிஞ்சது அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.